ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா thai kiruthigai விரதம் பற்றின பதிவு தான். எந்த நாள் விரதம் துவங்கணும், எப்பொழுது நாம் முடிக்கணும், அதே டயத்தில் விரத முறைகள், வழிபாட்டுக்கு உகந்த நேரம், வழிபாட்டு முறை, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், இதை பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம Anmeegam Kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. திதிகளில் சஷ்டியும் கிழமையில் செவ்வாயும் எப்படி முருகனுக்கு மிகவும் உகந்த விரத நாளோ அதே போல் நட்சத்திரங்களில் முருகனுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுவது கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் மாதந்தோறும் வந்தாலும் தை, ஆடி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் வரும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிக சிறப்பு உண்டு. அதுவும் தை மாதத்துல வரும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு வாய்ந்தது. மார்கழி என்பது தேவர்களின் விடியற்காலை பொழுது என சொல்லப்படுவதைப் போல தை மாதம் என்பது தேவர்கள் இறைவனை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறும் காலமாகவும் கருதப்படுகிறது. இதனாலேயே வேண்டிய வரங்களை பெற விரும்புபவர்கள் தை மாதத்தில் விரதம் இருந்து வழிபட வேண்டும் என்பார்கள். கார்த்திகை விரதத்தினை தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் பின்பற்றி நாரதர் தேவரிசி என்ற பெரும் பேற்றினை பெற்றார். திரிசங்கு, பகீரதன், அரிச்சந்திரன் ஆகியோர் கார்த்திகை விரதத்தினை பின்பற்றி பேர் அரசர்கள் ஆனார்கள். இவ்விரதத்தினை தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் பின்பற்றுவதால் வாழ்க்கையில் பெரும் வெற்றிகளை பெறலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருக்க முடியாதவர்கள் ஆடி கார்த்திகையில் துவங்கி தை கார்த்திகை வரை விரதம் இருந்து இந்த பலன்களை பெற முடியும். விரத பலன்களை பத்தி பார்த்திடலாம். தை கிருத்திகை தினத்தில் விரதம் இருந்து முருகனை வணங்கினால் நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும். திருமண தடை நீங்கும். திருமண தடை நீங்கும். வீட்டில் ஏதாவது ஒரு தடையோ அல்லது தோஷமோ இருந்தால் ரெண்டுமே அமையாது. அதாவது திருமணமும் சரி, குழந்தை செல்வமும் சரி கிடைக்காது. முருகன் அருள் இருந்தால் நிச்சயம் தடை நீங்கி சுப காரியம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. குழந்தை இல்லாதவர்கள், உயர் பதவி கிடைக்க வேண்டும் என்பவர்கள், செவ்வாய் தோஷத்தால் திருமண தடைப்பட்டு இருப்பவர்கள், தீராத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதம் சொன்னோம்னா கார்த்திகை விரதம் தான். பொதுவா கார்த்திகை விரதம் இருந்தா முருகனே குழந்தையாக பிறப்பார்னு சொல்லி குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு முருகனே குழந்தையா வந்து பிறப்பாருங்கிறது ஒரு நம்பிக்கை. பொதுவா விரதம் பார்த்தோம் அப்படின்னா திதியை அடிப்படையாவோ அல்லது நட்சத்திரத்தை அடிப்படையாவோ வச்சு நாம வந்து விரதம் இருப்போம். அந்த நாட்கள்ல விரதம் இருப்போம். இப்ப அமாவாசை திதினா அமாவாசை திதி எப்ப இருக்கோ அந்த ஒரு திதி நாள் முழுவதுமா நம்ம விரதம் இருப்போம். ஆனா கார்த்திகை விரதம் மட்டுமே முதல் நாள் நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்துல துவங்கி கார்த்திகை நட்சத்திரத்துல முடிக்கணும். அதன்படி இந்த ஆண்டு பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி ஐந்தாம் தேதி பரணி நட்சத்திரமும் இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரமும் நமக்கு துவங்குது. கார்த்திகை நட்சத்திரம் துவங்கக்கூடிய நேரம் பார்த்தோம் அப்படின்னா எட்டு மணி, இரவு எட்டு முப்பத்தி மூணுக்கு தொடங்குது. பகல்ல பரணி நட்சத்திரம் இருக்கு. அதன்படி மறுநாள் பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி ஆறாம் தேதி ஏழு இருபத்தி ஒன்பதுக்கு இரவு வந்து கார்த்திகை நட்சத்திரம் முடியுது. அப்போ நம்ம பரணி ஐன்றே வந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதியே நம்ம விரதத்தை துவங்கி நம்ம பிப்ரவரி ஆறாம் தேதி விரதம் முடிக்கணும். நம்ம வழிபாட்டுக்கு உகந்த நேரத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பொதுவாகவே வழிபாடுங்கிறது பார்த்தோம் அப்படின்னா முருகன் வழிபாடுனா பரணி நட்சத்திரத்தை துவங்கி கார்த்திகை நட்சத்திரம் மாலை நேரத்துல தான் நாம விரதம் விடணும். அதுவும் ஆறு மணிக்கு மேலதான் விரதம் விடணும். இப்போ வீட்டுல நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா இப்ப நெய்வேத்தியம் ஏதாவது படைச்சு இல்ல அபிஷேகங்கள் ஏதாவது வீட்லயோ பண்றோம் அப்படின்னா அதுக்கு நல்ல நேரம் பார்த்தோம் அப்படின்னா காலையில ஒன்பது மணில இருந்து ஒன்பது ஐம்பத்தி மூணுல இருந்து பதினொன்று பதினான்கு வரைக்கும் இருக்கு. நீங்க வீட்டுல ஏதாவது பால் அபிஷேகம் ஏதாவது பண்றதுன்னா அந்த நேரங்கள்ல இந்த நீங்க பண்ணிக்கலாம். இல்ல மாலை நேரத்திலே நீங்க பண்றதா இருந்தீங்க அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க எல்லாமே பண்ணலாம். பொதுவா தவிர்க்க வேண்டிய நேரத்தை பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்கள்ல உங்க வழிபாடை நீங்க பண்ணிக்கலாம். இப்ப தவிர்க்க வேண்டிய நேரம் பார்த்தோம் அப்படின்னா பகல் வந்து ஒன்று ஐம்பத்தி ஏழுல இருந்து மூன்று பதினெட்டு வரைக்கும் நம்ம ராகு காலம் இருக்கு. அந்த நேரத்தை தவிர்த்துருங்க. அதே மாதிரி யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஏழு பத்துல இருந்து எட்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் யமகண்டம் இருக்கு. அந்த ரெண்டு நேரத்தையும் தவிர்த்துட்டு நீங்க மற்ற நேரங்கள்ல உங்களோட அதாவது வீட்டுல நீங்க அபிஷேகம் இது மாதிரி பண்றீங்க அப்படின்னா பண்ணலாம். இப்போ விரத முறையை பார்த்துடலாம். அதாவது பரணி நட்சத்திரம் வரும் நாள்ல பகல் உணவோட நம்ம உணவை நிறுத்திக்கணும். இரவுல இருந்து உபவாசத்தை துவங்கிடணும். அதாவது பரணி பிப்ரவரி ஐந்தாம் தேதி பகல்ல உணவு எடுத்துக்கிட்டு இரவு நேரத்துல உணவை தவிர்த்துருங்க. மறுநாள் கார்த்திகை அன்று அதிகாலையில எழுந்து நீராடி முருகனுக்குரிய மந்திரங்கள் ஸ்லோகங்களை பாடி நம்ம பாராயணம் செய்யணும். அன்று முழுவதுமே உபவாசமாக இருந்து மாலையில விளக்கேற்றி பூஜை செய்து அதற்கு பிறகு நிற விரதத்தை நாம நிறைவு செய்யணும். அன்று அதிகாலையில காலையிலேயே நாம எந்திரிச்சு விளக்கேற்றணும் முருகனுக்கு. பொதுவா கார்த்திகை வழிபாட்டுனா மாலை ஆறு மணிக்கு மேலதான் நாம நிறைவு செய்யணும். கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகனுக்கு ஆறு வகையான பிரசாதங்கள் படைத்து ஆறு வகையான மலர்களால ஆறு வகையான மந்திரங்கள் சொல்லி வழிபடுற பழக்கமும் சில பேருக்கு இருக்கும். இதற்கு பேர் என்ன அப்படின்னா சண்முக அர்ச்சனைன்னு சொல்லுவாங்க. ஆள் ஆலயத்துல சண்முக அர்ச்சனைக்கு பணம் கட்டி நம்ம அதுல யாராவது செஞ்சாங்கன்னா சரி அதையும் நம்ம கலந்துக்கலாம், இல்ல நம்ம பணம் கட்டி செய்யலாம். அன்றைய தினம் மாலை நேரத்துல நீங்க விளக்கேற்றி வழிபடும் பொழுது வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். நம்ம எது நினைச்சு நம்ம வழிபடுறோமோ அது வேண்டுதலுக்கு நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றலாம், இல்ல சட்கோண தீபம் ஏற்றலாம். சட்கோண தீபம்ங்கிறது நீங்க ஆ ஆறு விளக்கு வச்சு சரவண பவங்கிற எழுத்துல நீங்க ஏற்றக்கூடிய தீபம் தான் சட்கோண தீபம். அந்த தீபம் ஏற்றி முருகனுக்கு வழிபாடு பண்ணி நம்ம நம் வேண்டுதலை நம்ம வைக்கலாம். ரெண்டுமே அந்த விளக்கு ஏற்றும் பொழுது அதுல நெய் சேர்த்து நீங்க விளக்கேற்றுனீங்கன்னா கூடுதல் பலன் கிடைக்கும். நெய் ஏற்றதான் ரொம்ப சிறப்பு.
அந்த விளக்கேற்றி முடிச்சதுக்கு அப்புறம் கந்தர் அலங்கார பாடல்கள் பாடி முருகனை வழிபடணும். பாடலை நிறைவு செய்யும் பொழுது எத்தனை விதமான மலர்கள் இருக்கோ அத்தனை விதமான மலர்களையும் கொஞ்சம் கொஞ்சம் கையில எடுத்துக்கிட்டு அதை முரு எடுத்து கையில வச்சுக்கிட்டு முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நம்மளோட பிரார்த்தனை வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி நீங்க அந்த கையில உள்ள உள்ளங்கையில உள்ள மலர்களை அப்படியே முருகனுக்கு படைச்சிருங்க. நீங்க வேல் வைத்து வழிபடுற பழக்கம் இருந்தது அப்படின்னா வேலுக்கு பாலபிஷேகம், அல்லது முருகன் திருவுருவச் சிலை இருந்தது அப்படின்னா திருவுருவச் சிலைக்கு நம்ம வந்து பாலபிஷேகம் பண்ணி இந்த மலர்களால நாம அர்ச்சனை பண்ணலாம். இப்படி செய்வதால முருகன் மனம் மகிழ்ந்து நமக்கு வேண்டிய வரங்கள் தருவான் என்பது ஐதீகம். அன்றைய தினம் முருகனுக்கு நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கல், பால் இது வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்ல திணையில ஏதாவது செஞ்சு வழிபாடு பண்ணலாம். இல்ல சில பேருக்கு பழக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சமையல் பண்ணி, அதாவது சாப்பாடு பண்ணி சாதம், கா சாம்பார், காய் வச்சு அப்புறம் வடை பாயசம் இது மாதிரி வச்சு நம்ம வழிபாடு பண்ற பழக்கம் இருக்கு. அந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். இப்போ உபவாசம் முழு நேரமும் இருக்க முடியாதவங்க உப்பில்லாத உணவை உணவை எடுத்துக்கிட்டு நம்ம வழிபாடு பண்ணலாம். இல்லை பால் பழங்கள் ஏதாவது எடுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணலாம். இப்போ வயசானவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களால வந்து முழு நேரமும் உணவை எடுத்துக்காம இருக்க முடியாது, மாத்திரை போட வேண்டிய விஷயங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க வந்து உப்பில்லாத உணவா தயிர் சாதம், உப்பில்லாத தயிர் சாதம் இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். மாதவிடாய் காலங்கள்ல விரதம் இருக்கலாமான்னா தாராளமாக விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கிறவங்க நீங்க பூஜை அறைக்கு போகாம விளக்கேற்றாம நீங்க எப்பவும் போல காலையில இருந்து நீங்க விரதம் இருந்து முருகனோட மந்திரங்கள் சொல்லி வழிபாடு பண்ணலாம். மாலை நேரத்துல நீங்க விரதம் விட்டுக்கலாம். இல்ல வீட்டுல உள்ளவங்களை யாரையாவது நெய் தீபமோ ஏற்ற சொல்லிட்டு நீங்க உங்க விரதத்தை நீங்க முடிச்சுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.